இந்த எபிசோடில் அந்த மாதிரி tension headache இருந்தால் என்ன பண்ணணும், அந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி யோசிச்சிருந்தா tension headache வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனை இந்த tension headache அடிக்கடி வந்ததுனாக்க அவங்களுக்கே தெரியும், கழுத்து வலி வரும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோடில் tension headache பற்றி பார்த்தோம். அது ஏன் வருது, என்ன மாதிரி வருது, எந்த வயசுக்கு வருதுன்னு. இந்த எபிசோடில் அந்த மாதிரி tension headache இருந்தால் என்ன பண்ணணும், அந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும், நம்மளுக்கு என்ன பண்ணால் இந்த tension headache வருது. இன்றைக்கி வந்து வீட்டில் 4 பேர் எக்ஸ்ட்ரா வர போகிறாங்க சாப்பிட்றதுக்கு, கெஸ்ட் வராங்க, நம்ம ஏதோ பண்ணணும், வேலைக்கு போயிட்டு வந்து அவசர அவசரமாக ஹரிபரியில் எதையாவது பண்ணணும் அப்படின்னா இதுவே டென்ஷனாக இருக்கும். அவங்க வரச்சே நம்ம வீடு திறந்துருக்குமா, நம்ம கிட்ட தானே சாவி இருக்குது, இந்த மாதிரி யோசிச்சிருந்தா tension headache வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நம்ம கற்றுக்கணும். ஸோ நம்ம time management becomes very important in tension headache. ஏன்னா நிறைய பேருக்கு டைம் இல்லாதனால தான் டென்ஷனே வருது. அது கொஞ்சம் நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். இப்போ வந்து ஒருத்தங்க வேலைக்கு போகிறவங்க காலையில் எழுந்து சமைச்சிட்டு, ஃபேமிலிக்கு சமைச்சிட்டு, தனக்கும் சமைச்சிட்டு, எல்லாருக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற சமயத்தில் அவங்க மார்னிங் வந்து ப்ரெஷரைஸ்டாக இருந்து எழுந்திருக்க முடியல அப்படின்னா இது எந்தெந்த பொருட்களை நம்ம நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கலாம் கார்த்தால. ஸோ குக்கிங் டைம் கம்மி பண்ணுறதுக்கு. ஏன்னா மார்னிங் எழுந்து நிச்சயம் குளிச்சுட்டு பாக்கி நார்மல் நேச்சுரல் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். ஸோ ஹரிபரியாக பண்ணாமல் இது பண்ணிக்கலாம். நைட்டு தூக்கத்தையும் கெடுக்காமல் காலையில் எழுந்திருக்குமே, சீக்கிரம் எழுந்திருக்குமே, சீக்கிரம் எழுந்திருக்குமேன்னு அப்படி இல்லாமல் பண்ணிக்கலாம். இந்த tension headache அடிக்கடி வந்ததுனாக்க அவங்களுக்கே தெரியும், கழுத்து வலி வரும், தலைவலி வரும். அந்த மாதிரி இருக்கிறச்ச மெதுவாக சிம்பிள் எக்ஸசைசஸ் இருக்குது. நான் வெறும் நான் சொல்லித்தரேன், ஆர்டினரி சிம்பிளாக நெக் ஏதோ இப்போ நான் பண்ணுற பாருங்க, உக்காந்துட்டே பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணால் கூட நெக் மசில்ஸ்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ உட்காந்துட்டு ஒரு சைடு திரும்பி இந்த சைடு திரும்பி இப்படி பண்ணுறது, இந்த மாதிரி இது சிம்பிள் exercise பண்ணால் கொஞ்சம் நெக் மசில், ஹெட் மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இது ஒரு சிம்பிள் exercise. இப்போ நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் வருது, அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி குறைச்சிக்க போகிறோம்? வீட்லேயே தான் இருக்கோம், ஆனாலும் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். வெளியில் போயிட்டு வந்தால் தான் ஸ்ட்ரெஸ் வரணும்னு இல்லை, வீட்லேயே இருக்கிறவங்க கூட ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். அது பல காரணங்களால் நம்ம ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கணும், நம்மளுக்கு ஏன் இந்த விஷயம் ஸ்ட்ரெஸ் ஆகுது. இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போகிறோம், இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிறோம், டாக்டரை பார்க்க போகிறோம் அப்படின்னா அது ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுது, டாக்டர் என்ன சொல்வாங்க அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். இப்போ கிளம்பி அங்கே டயத்துக்கு போகணுமேங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். வெஹிக்கிள் கிடைக்குமா இல்லையாங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். இல்லை வந்து இன்னைக்கு கிளம்ப முடியாத சூழ்நிலை, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க, அவங்கள எப்படி நம்ம போக சொல்ல முடியும், நம்ம வெளியில போகிறதுக்கு இருக்கே, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். இது எந்த பார்ட்டில் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் வருது, டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்களே ஸ்ட்ரெஸ் வருதா, நம்ம அமைதி பண்ணிக்கணும். என்ன சொன்னாலும் அதுக்கேற்ற என்ன வைத்திய முறை இருக்குன்னு கேட்டுப்போம், என்னத்தை சரி பண்ண முடியுதுன்னு பார்த்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்போ கிளம்புறதுல ஸ்ட்ரெஸ் வருதுன்னா கொஞ்சம் ஏர்லியராகவே ரெடி ஆக ஆரம்பிக்கலாம். அவசர அவசரமாக கிளம்பாமல் ஒரு எக்ஸ்ட்ரா டைம் ஒரு 10 மினிட்ஸ் எடுத்துட்டு பொறுமையாக கிளம்பிக்கலாம். பாக்கி காரியத்தெலாம் முடிச்சுட்டு வீட்டெல்லாம் ஜாகிரதையாக பூட்டினோமா என்னமான்னு பார்த்துட்டு கிளம்பிக்கலாம். வெஹிக்கிள் ப்ராப்ளம் வருதுன்னா ஓன் வெஹிக்கிள் டிரைவ் பண்ணுறதுன்னா அது வேறு. சப்போஸ் your hiring vehicle, Ola, Uber அந்த மாதிரி இருந்தாக்க அது வரத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் டைம் வந்து நீங்கள் ரொம்ப டென்ஷனாக எடுத்துக்காம ஒரு 10-15 மினிட்ஸ் முன்னாடியே போய் கூட ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சிம்பிளாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸஸ். வீட்டில் ஒருத்தர் வந்திருக்காங்க, அப்போ எப்படி பண்ண போகிறோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் அவங்க கிட்ட சொல்லலாம், எனக்கு இன்னைக்கு வந்து வெளியில் போகிற வேலை இருக்குது, you don't have to reveal நீங்கள் எங்கே போகிறீங்க ஏது போகிறீங்கன்னு. வேணும்னா சொல்லிக்கலாம். சொல்ல இஷ்டம் இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி வெளியில் போகிற வேலை இருக்குது, நான் வந்து வெஹிக்கிள் வர சொல்லிட்டேன், நீங்கள் வந்து இன்னொரு நாள் வந்தால் நல்லாயிருக்கும், தப்பாக நினைக்காதீங்க. அந்த மாதிரி சொல்கிற விதத்தில் சொன்னால் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அந்த ப்ரெஷர் இருக்குது. இப்போ கல்யாணத்துக்கு ஒரு வீட்டுக்கு கூப்பிட போகிறோம்னா கூட நம்மளுக்கும் டைம் வேணும், அவங்களும் வீட்டில் இருக்கணும், அப்போ தான் போய் கூப்பிட முடியும். இப்போ வாட்ஸ்அப் வரவே அந்த நிறைய ப்ரெஷர்ஸ், அந்த மாதிரியான ப்ரெஷர்ஸ்லாம் குறைஞ்சிருது. கம்யூனிகேஷன் ப்ரெஷர்ஸ் போய் தான் பார்க்கணும்னு இல்லாமல் இப்போ வீடியோ கன்சல்டேஷன்லாம் கூட வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் ப்ரெஷர் குறையறதுக்கு வாய்ப்பு வந்துடுது. அப்படி இருந்தாலும் இதெல்லாம் ஓவர் கம் பண்ண முடியல, மனசு ரொம்ப சோகமாக இருக்குது, சரியாக சாப்பிட முடியல, சரியாக தூங்க முடியல அப்படின்னா அதுக்கு வந்து டாக்டர் கிட்ட போய் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வைத்தியம் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அப்போ வந்து மெடிசன்ஸ் கொடுத்தாக்க இந்த ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அந்த tension headache அவ்வளோ வராமல் தவிர்க்கலாம். இதுவும் மாத்திரை கொஞ்ச நாளைக்கு எடுத்துக்கணும். நம்மளும் நம்ம தாட் ப்ராசஸை மாற்றிக்கிறதுக்கு கற்றுக்கணும். ஸோ அது ப்ளஸ் இந்த அதர் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, yoga, மெடிடேஷன், ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ், இல்லை அது ஒரு பாட்டு கேட்குறது, ஃப்ரெண்ட்ஸோட கம்யூனிகேட் பண்ணுறது, இது எல்லாமே ஸ்ட்ரெஸ் பஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் தான். ஸோ இது நம்மளுக்கு எது ஏற்றதோ அது மாதிரி பண்ணிக்கலாம். நான் சொல்லேன், ஒருத்தர் தனியாக வீட்டில் உட்காந்து டென்ஷன்ங்கிறப்ப நான் சொல்லேன், நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போய் வேணால் உட்காந்துக்கோங்க. அங்கே பசங்க விளையாடுறதெல்லாம் பார்த்தாக்கே நம்ம மனசுக்கு வந்து ஒரு சாந்தம் வரும். There is so much life round us. இந்த டிப்ரெஷன் இல்லாமல் இருந்துக்கலாம். அங்கே வேற யாரோ வந்து பக்கத்தில் உட்காந்துப்பாங்க, அவங்க கூட ஒரு 2 வார்த்தை பேசுங்க. என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, நீங்கள் யார் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, பேரம்பேத்தியை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க கிட்டேருந்து ஏதாவது கற்றுக்கங்க. அவங்க வேற ஏதாவது ஒருத்தர் உட்காந்து நிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அது என்ன அந்த மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம பண்ணிட்டு நம்மளை யூஸ்ஃபுல்லாகவும் வச்சுக்கலாம், அதே சமயம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சியும் வச்சுக்கலாம். இதெல்லாம் முடியல அப்படின்னா நீங்கள் வந்து மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு வரும். அதோட வந்து காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பின்னு இருக்குது, அதுலேயும் வந்து டென்ஷன் குறையறதுக்கெல்லாம் டெக்னிக்ஸ் சொல்லி தருவாங்க. நம்மளோட தாட் ப்ராசஸை எப்படி மாற்றிக்கணும். இப்போ வந்து அன்னைக்கு அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்னா அந்த தாட்டை எடுத்துட்டு நம்ம வேற தாட்டு போட்டுக்கணும்.
அது அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, எவ்வளவோ நல்லது நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வார்த்தை சொன்னதை எடுத்துக்க வேண்டாம், அவங்க சொன்ன அந்த நல்லதை நம்ம யோசிச்சுப்போம். இல்லை நம்ம வந்து ஒரு இந்த குழந்தைங்கள்லாம் இருக்குது, இவ்வளோ சுற்றி நம்மளுக்கு குழந்தைங்க இருக்குது, இதெல்லாம் விளையாடிட்டு இருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு குடுப்பனை அந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு குறைக்கிறதான வழிகள்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.